தமிழில் பேசுகிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். தர கிராமட்டிக்கல் மிஸ்டேக்கு அது இதுன்னா நாளைக்கு ஒரு அது ஹெட்லைனை போடாதீங்க. இவ்வளோதான் தெரியும் சார். நீங்கள் வந்து சொன்னீங்க ரொம்ப சீரியஸாக இருக்கேன். நான் சீரியஸ் இல்லை சார், சீரியஸாக கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தேன். நீங்கள் சர்ஃபேஸ் லெவல் தமிழில் பேசும்போது எனக்கு அர்த்தமாகுது. நீங்கள் ரொம்ப டீப்பாக பேசினா அது தானு சார் அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணுவார். நார்மல் கான்வர்சேஷன்ஸு அவர் ரொம்ப டீப்பு. ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்குறதுக்கு 1 hour ஆகுது. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் கூப்பிட்டு என்ன சொன்னார் அவர். ஸோ இந்த கேப்பில் நான் சீரியஸாக இருக்க போகிறேன். அப்போ நீங்கள் எனக்கு பார்த்துருக்கீங்க சார். அதுதான் மேட்டர், அவ்வளோதான், வேற இல்லை. அண்டு மிஸ்கின் சார் ஒரு நல்ல லைன் சொன்னீங்க நீங்கள். படம் வந்து க்ரியேட்டிவிட்டி, டெக்னிக்கல் அண்ட் பிஸ்னஸ் இந்த ஆர்டரில் எதாவது ஒரு கரெக்டாக சார்? அதுக்கு மேலே இவர் இன்னொரு வார்த்தை சொன்னார். எனக்கு வந்து நீங்கள் கதை சொல்லியிருக்கீங்க. என்ன ஆர்டிஸ்ட் கூட கதை கேட்கும் போது ஒரு 3 இருக்குது சார். எப்போ சொல்கிறீங்க? ஒரு ஃப்ளாப்பு சக்ஸஸ் பின்னாலேயே முன்னால் சொல்கிறீங்களே கதை. இன்னொரு விஷயம், எந்த ப்ரொடக்ஷன்னு எந்த சக்ஸஸ்ஃபுல் பேனர் இந்த வந்திருக்கீங்கன்னு சார் ரெண்டாவது. மூணாவது, என்னை வீட்டில் இருக்கிற தக்கராறில் இருக்கிற ஒரு மூடு சார். மோஸ்ட்லி நீங்கள் தேர்டு ஆர்டரில் வந்திருக்கீங்க. ஸோ அந்த மூடில் இருக்கும் போது ஏதோ சொல்லியிருக்கீங்க. I think that is what happened here. But I'm very honoured sir that you recollected that. And my heartfelt thanks to the three gentlemen. Ravi sir, I think நான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் வந்து பேசுறது கேட்டேன். Very very positive. I don't know sir, every time நான் வந்து தமிழ்நாடுக்கு வந்து இங்கே மெட்ராஸ் சென்னையில் வந்து ஏதோ ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அது எவ்வளோ சக்ஸஸ் ஆகிருக்கு, எவ்வளோ சக்ஸஸ் ஆகலைன்னு தெரியல. ஆனால் நிறைய ஒரு பிளெஸ்ஸிங்ஸு, ஒரு லவ் எடுத்தீங்க அந்த போயிருக்கு எப்போவுமே. So you gave me that extra today, all of you. Thank you so much. And Vijay, I think அவர் பர்சனாலிட்டிக்கு அவர் சொல்கிற கதைக்கு சம்மந்தமே இல்லை. ஃபஸ்ட் டைம் அவர் வரும்போது நீங்கள் எல்லாருக்கும் தெரியும், தானு சார் ஃபோனில் பேசும்போது ரொம்ப ஹம்பல்லாக பேசுகிறாரு. தம்பி அப்படி தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நான் நினச்ச ஏதோ ஒரு ஃபேமிலி ட்ராமா ஏதோ இருக்கலான்னு தெரியல, அனுப்புங்க சார் கேட்கலான்னு. அவர் வந்தார். அவர் வந்த உடனே இன்னும் கன்ஃபார்மாக போச்சு, 100% இது ஏதோ ஃபேமிலி ட்ராமா தானே. அவர் வந்தது ஸ்டைலு, உட்கார்ந்தது ஸ்டைலு. அதுக்கப்புறம் ஒரு கதை சொன்னார். நான் தப்பாக சொல்லக்கூடாது. I think there's a very beautiful saying, don't judge the book by the cover. There's a very pretty example to that.
And why we did this film, ஏன் படம் ஆச்சு? Not because of who I am, நான் யார் அதுக்காக இல்லை, தானு சார் ப்ரொடக்ஷன் எவ்வளோ பெருசு அதுக்காக இல்லை. அவர் ஒரு விஷன் எனக்கு பிடிச்சது sir. First, I think as an actor today அது வந்து எலிஜிபிலிட்டி இருக்குது எனக்கு சொல்கிறதுக்கு. After about 28 years இந்த இண்டஸ்ட்ரி, நாங்கள் பார்க்குறது ஒரு செக் மட்டும் இல்லை sir. Okay, those 90 leaves that comes as a bound script. I think that is very important to us today, and you brought that. So thank you for that. And our vision, அவர் சொன்ன ஒரு கிளாரிட்டி. ஆனால் புது டிரெக்டர் ரொம்ப பயப்பட்டு பயப்பட்டு சொல்கிறாரு கதை. ஸோ எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சு போச்சு, இந்த டைரக்டர்கிட்ட ஏதோ இருக்குது, ஆனால் கரெக்டாக சொல்ல முடியல அவருக்கு. So first of all I had to make him comfortable. So I asked him how much clothes, எவ்வளோ துணி எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க சார்? இல்லை சார், நைட் கிளம்பணுன்னு. வீட்டில் யார் யார் இருக்கார்? எனக்கு பொண்டாட்டி யாருக்கு இருக்கிறாரு, பொண்ணு. பர்மிஷன் எடுத்துகிட்டு இருக்க முடியுமா கேளுங்க. I think after that we spent a solid 8 நாள் உட்காந்து பேசி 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 பேசி, because Thanu sir production is a very reputed person, and more than that, I'll tell you why I respect him as a person. So அவருக்கு எது இல்லைன்னு சொல்லலாம், பண்ணலான்னு சொல்லலாம், ஆனால் ரெண்டுத்துக்கு ஒரு காரணம் வேணும் எனக்கு, why we are doing it or why we are not doing it. So those 8 days was for me to confirm yes சொல்லணுமா நோ சொல்லணுமான்னு. ஸோ ரெண்டுத்துக்கு நான் I was ready for it. But by the end of the day, 8 days எனக்கு வந்து இல்லை இது பண்ணலாம், ஒரு சிம்பிளான படம், ஆனால் ஒரு கான்டென்ட் ட்ரிவன். அவருக்கு இமீடியட்டாக சொன்னேன், சார் பண்ணலாம் சார். அவர் எப்போன்னு கேட்டார், இமீடியட்டாக பண்ணலாம், எனக்கு ஒரு கேப் இருக்குது, இமீடியட்டாக பண்ணலாம். ஒரு நல்ல கதை வெயிட் பண்ணக்கூடாது, பண்ணிடணும். வேறு எதாவது இருந்தால் கூட தள்ளி அது பண்ணிடணும். So I also collaborated with him. I said, sir, கன்னடத்துக்கு first time வந்திருக்கீங்க, நீங்கள் சோலாக இருக்கலாம், நான் உங்கள் கூட இருக்கிறேன் சார், நீங்கள் படம் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் பார்க்கலாம் எல்லாமே. So that is how we stood up. And அப்படி சொல்லும்போது எங்களுக்கு அவருக்கு சண்டை ஆகலன்னு இல்லை, அம்மா இருக்குது. மகாபலிபுரம் போனால் எல்லாரும் சொல்கிறாரு எவ்வளோ லவ் எங்களுக்குன்னு. But we fought for the right reasons. It is the film. And today the each technician and every big person இங்கே வந்து அவரை பற்றி பேசும்போது, sir, I'm sitting next you sir, I'm also very proud to be sitting next you sir. Thanu sir, thank you so much for that.
Vijay, I wish you all the best sir. நான் வந்து I come from, நான் வந்து கர்நாடகா இந்த வந்திருக்கேன் சார். என் மதர் போர்டு அங்கே தான் இருக்குது, அங்கே தான் ஆப்ரேட் பண்ணுவோம் படம். இப்போ இவரெல்லாம் பியூட்டிஃபுல் டெக்னீஷியன் சொல்லும்போது ஏதோ என்ன படம் கூட ஒரே லாங்குவேஜ் இல்லை, இப்போ போகுது, ட்ராவல் ஆகுது. I come from there. ஆனால் உங்களுக்கு இது தாய்நாடு. This film should do very good for you sir. And once it does, இப்போ இது ரொம்ப நல்ல ஆச்சுன்னா, ரொம்ப பெரிய பேர் வந்ததுன்னா அந்த ப்ரொடியூசருக்கு மறந்தாடுங்க. Don't forget him. Okay? So after that I know we all grow sir, but that gratitude is very important. I tell you why. 2004 இங்கே வந்து ஒரு படம், I was shooting here. அப்போ தானே sir Kaakha Kaakha little early, yeah, it was released. நான் போய் பார்த்ததுக்கப்புறம் பண்ணலாமே, இது கன்னடத்தில் கூட பண்ணலாமேன்னு. அப்போ வந்து இப்போ வெரி ஈஸி, யாருக்கார தேடுறது, இந்த டைரக்டர் எங்கே இருக்கார், ப்ரொடியூசர் எங்கே இருக்காருன்னு தேடுறது ரொம்ப ஈஸி. இல்லைன்னா ஒரு நல்ல பிஆர் மேனேஜர், கூகுள், ஏதோ ஒரு அங்கே. அப்போ வந்து 2004 யாருக்கார தேடுறதே ரொம்ப பெரிய விஷயம். எங்கே இருக்கார், எப்படி இருக்கார், மீட் பண்ணுவாரா, எதுவுமே தெரியல. நான் வந்து அப்போ தான் I was just making a neat name for myself then, just coming up. So I went to office. அவர் ஆஃபீஸுக்கு போகும்போது தெரியல, என்னமோ ரொம்ப பேட் மூடில் இருந்தார். திட்டுறாரு யாருக்கும் அது தெரியல. நான் வந்து ஐயோ என்ன ராங் டைமில் வந்துட்டு வா என்ன உள்ளே கூப்பிட்டாரு, போனோம். ஸோ ஒரே ஒரு நம்பிக்கை தைரியம் என்னென்னா, பக்கத்து ஸ்டேட்லேருந்து வந்திருக்கேன். ஆல்ரெடி எங்களுக்கு உங்களுக்கு இஷ்யூ இருந்தது அப்போது, ஸ்டேட் இஷ்யூஸ். ஸோ அவ்வளோ கேவலமாக பேச மாட்டார் ஒரு நம்பிக்கை. போனால் ஸ்ட்ரெயிட்டாக யார் எந்த ஆள் எனக்கு கூப்பிட்டு வந்தாரோ அவருக்கு திட்ட ஆரம்பிட்டார். நீ எதுக்கு ஏன் வந்துட்ட அப்படி. ஐயோ இன்னும் ராங்காக போச்சு, இது கால்குலேஷன் ராங்கு. இதுக்கப்புறம் நீ போ, வெளியே போன. அவர் போகிறாரு. ஃபஸ்ட்டு ஹலோ சொல்லலை, ஹாய் சொல்லலை, நீ யாருன்னு கேட்கல. அவங்கக்கிட்ட கூட எதுக்கு தம்பி வந்துட்டீங்க? ஓகே, உட்காந்து பேசினா அப்போது விஜய் உங்கள் மாதிரி சார், அவர் பர்சனாலிட்டி அப்படி தான். பட் அவர் இருக்கிறதுக்கு திட்டுற வார்த்தைக்கு சம்பந்தமே இல்லைன்னா போச்சு. தென் I told, இல்லை சார், அவர் எனக்கு தெரியல எப்படி வரணும் உங்ககிட்ட, ஏன்னா பெரிய பெரிய படம் பண்ணிட்டுருக்கீங்க, என்ன தெரியல சார். விடுங்க, ஒரு ஃபோன் பண்ண நான் தான் கூப்பிடுவேன், இல்லை எங்கே ஃபோன் பண்ணுறது? ஓகே, எதுக்கு வந்தீங்க சார்? அது படம் காக்க காக்கன்னு ஒரு படம் கன்னடத்தில் பண்ணும் சார். யார்?
Again second doubt, ஏன் நான் ஹீரோ அப்படி இல்லையா என்ன சார்? நான் தான் பண்ணுவேன் சார். ஆ ஓகே, என்ன வேணும் சார்? ரைட்ஸ் வேணும் சார். நான் என்ன பண்ணணும் சார்? ரைட்ஸ் கொடுங்க சார். எவ்வளோ கொடுக்குறீங்க? இது எனக்கு மியூட் பண்ணிச்சு. இதுக்கு மேலே பேசினா தப்பாகுது. ஆல்ரெடி பேட் மூட், நான் சொல்ல ஃபிகர் தெரியாது, ஓகேயா ஓகே இல்லையா எனக்கு தெரியாது. இதுக்கப்புறம் பிஃபோர் I spoke பண்ணுங்க என்ன சொன்னார். சார் இதை எவ்வளோ கொடுக்கணும்? வாடா தம்பி காசு, நீங்கள் பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க, அவ்வளோ ஓகே. நான் இமீடியட்டாக ஏதோ லெட்டர் எடுத்துட்டு இமீடியட்டாக he wrote it to me. எனக்கு இன்னும் டவுட்டு, ஏன்னாரா போகும்போது ரிவர்ஸ் எடுத்துகிட்டு வாப்பா இங்கே சொல்வார், எனக்கு தெரியல. ஸோ ஃபஸ்ட்டு டைம் இசடாங்க, நீ கிளம்புங்க பண்ணுங்க தம்பினா. பிஃபோர் அவர் மூட் சேஞ்சுக்கு முன்னாடி நான் இங்கேருந்து கிளம்பிட்டேன். Some one year I think sir, I was under the preparation to do. First time ஒரு டைரக்ஷன் பண்ணலான்னு நினச்சி நானே பண்ணலான்னு ஒரு ப்ரிப்பரேஷன் இருக்கும்போது சார் ஒரு வாபஸ் ஃபோன் பண்ணார். தம்பி நீங்கள் பண்ணலையா? இல்லை சார் இன்னும் பண்ணல, பண்ணும். தம்பி அது வந்து இன்னொரு யாரோ ஆள் கேட்டிருக்காரு, சப்போஸ் நீங்கள் பண்ணலன்னா அது அவருக்கு கொடுத்தா இப்போ வந்து கொஞ்சம் இதில் இருக்கேன், எனக்கு ரொம்ப ஹெல்ப் ஆகுது. இமீடியட்டாக அவருக்கு சொல்ல, சார் இது உங்கள் படம் சார், நீங்கள் எதுவுமே வாங்கலை என்கிட்ட, நீங்கள் பண்ணுங்க, யாருக்கு கொடுங்க, பண்ணுங்க sir. I gave it back. But I'll tell you why I narrated this story and especially to Vijay. அன்றைக்கி வந்து நான் வந்து இன்னும் அப்கமிங் சார். அவர் வந்து எனக்கு ஆஃபீஸில் உட்காந்து காஃபி கொடுத்துட்டு பேசி எல்லாத்துக்கும் விடுங்க, ஒரு ரைட்ஸ் ஒரு பெரிய ஹிட்டு படம், அந்த படம் ரைட்ஸ் எனக்கு எதுவுமே வாங்காமல் கொடுத்து அனுப்புறது, I will never ever forget that ever. So once ஒரு ஃபோன் கால், எனக்கு வீ கிரியேஷன்ஸும் தெரியாது, Thanu sir, that's it. Thanu sir phone பண்ணி ஒரு கதை இருக்குன்னு சொல்லும்போது, here we had already decided to collaborate. I just needed a small confirmation with your script. So Vijay, thank you for giving a script which collaborated us again. All right. And Thanu sir, I will never forget you for that gesture what you showed, sir. That is very important. அது நீங்கள் அன்னைக்கு that for any newcomer, for any upcomer, coming from a ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் டைரக்டர் கூட இருக்கலாம், யார் கூட இருக்கலாம் சார், அவர் வந்து அன்னைக்கு கொடுக்குற ஒரு மரியாதை, that will go a long way, provided the person you are respecting is also equal worth. All right, so thank you for that. And all the wonderful directors and Mr. Ilavarasan. Ilavarasan sir, எனக்கு தெரியல, நீங்கள் அவருக்கு சொல்கிறீங்க உங்கள் அசோசியேஷனில் இருக்கிறாருன்னு, கரெக்டா சார்? ஆ ஓகே.
Association எப்போ சார் க்ளோஸ் ஆகுது? டோர் லாக்கு அப்படி ஏதாவது இருக்கா? ஏதோ டைம் இருக்கணுமே சார். 3:34 in the morning is texting somebody sir. கேட்டால் வேலை வேலை, அசோசியேஷன் வேலை, என்ன வேலை இன்னைக்கு சொல்லலை சார். யாரோட வேலைன்னு கூட சொல்லலை அவர். But he is there, very hard worker. Even after the association closes, he keeps working. So we had a great time with Mr. Ilavarasan, and for some reason அது என்னன்னா ஒரு ராத்திரியில் நடக்கிற ஒரு கதை. So whether you like it or not, எல்லாரும் சேர்ந்து தான் இருக்கணும், சேர்ந்து தான் பண்ணணும். That is how it is. And wonderful co-actor and a human being I met. Wonderful. And எப்போ எப்போ நான் இங்கே வந்திருக்கேனோ, everybody, all the press and friends and media ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுத்துருக்கீங்க, லவ் கொடுத்துருக்கீங்க, என் தமிழில் அக்செப்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you for that. And all my technicians and wonderful people இங்கே மேக்ஸில் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. எனக்கு வந்து ஒரே ஒரு அது வந்து one wish I do have in this film is that கன்னடத்தில் ஃபஸ்ட் டைம் தானு சார் வந்திருக்காரு. வந்து போகிறது ஏன் ஊரில் நடிக்காது சார், அது எங்கள் ஊர் சார். அங்கே வரணும், நீங்கள் அங்கே ஒரு ஸ்டாம்ப் போடணும். இங்கே எப்படி இவ்வளோ டிரெக்டர்ஸ் ஆக்டர்ஸ் நீங்கள் இங்கே கொடுத்துருக்கீங்களோ, அங்கே கூட நிறையா இருக்கார். அவருக்கு கூட ஒரு என்ன சொல்கிறது, what you say for தாரி தீபம், அதே அதாகணும் better. Great maker, a great director, a great story teller. அது வந்து எல்லா இடத்துல இருக்கிற ஒரு requirements. We are just your product sir. We are just one paint in the one color in the entire paint what you do. We actors. Thank you all wonderful directors for making us be in your painting, and all of you, thank you once again. My best wishes to the entire team and everyone, and thank you for having me here. Right? Thank you.